வணக்கம், வாழ்க வளமுடன். பல பேருக்கு வேப்ப மரத்தின் பயன்களை பற்றி தெரிஞ்சிருக்கும். பல பேருக்கு வேப்ப இலையோட மருத்துவ மகிமை தெரிஞ்சிருக்கும். சில பேருக்கு வேப்பம் பட்டையோட மருத்துவ குணங்கள் தெரிஞ்சிருக்கும். இன்னும் வேப்பம்பழத்தை, வேப்ப கொட்டையை, வேப்ப எண்ணெயை பற்றிலாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. வேப்பம் பூ பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா எனக்கு சிறு வயது ஞாபகங்கள் உண்டு. நான் ஏழாவது படிக்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு குருக்கள் வீட்டில் தங்கி சாப்பிட்டு படித்தேன். அப்படி அந்த காலகட்டங்களில் அவங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்கும். பல வருட பழமையான ஒரு வேப்ப மரம், பெரிய மரம். அது ஃபுல்லாக வேப்பம்பூ பூத்து கொட்டும். அப்படி வேப்பம்பூ பூத்து கொட்டும் போது அதை துணியில் துணி விரித்து சேகரித்து அவங்க பத்திரப்படுத்தி காய வச்சு அதில் ரசம் செய்வாங்க. அவ்வளோ இது சூப்பராக இருக்கும். அந்த நல்ல ஒரு ஞாபகத்தோட மெமரியோட இப்போ நான் வேப்பம்பூவை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வேப்பம்பூங்கிறது பங்குனி மாத அதிசயம்னு சொல்லுவாங்க. வருடத்தில் இந்த மாதத்தில் மட்டுமே அதிகமாக பூக்கும். இப்படி பூக்கிற பொழுது முடிந்தவரை சேகரித்து வைத்து கொள்ளுங்கள். பறித்த வேப்பம்பூக்களை ஓரிரு நாள் நிழலில் காய வைத்து உலர்ந்த பிறகு டப்பாவில் நிரப்பிக் கொள்ளலாம். இந்த வேப்பம்பூ ஒரிஜினல் மலைத்தேன், முருங்கைக்கீரை, நாட்டு மாட்டுப்பால் போல அற்புதம் செய்யும் ஒரு மருந்து என்பது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். வாதம், பித்தம், கபம் என்ற மூன்று நாடி வகையில் ஏதாவது ஒன்று தான் மனிதன் என்று ஆயுர்வேதம் சொல்கிறது. இந்த மூன்று நாடிகளையும் சமன்படுத்துகிற பேராற்றல் வேப்பம்பூக்கு உண்டு. இதுக்கு ஸ்பெஷல் என்னன்னா, நாடிகள் சமன்பட்டாலே வியாதிகள் குணமடையுங்கிறது நம்ம முன்னோர் சொல்லி வைத்த வாக்கு. பங்குனி மாதத்தில் பூத்து குலுங்கும் வேப்ப மரத்து பூக்கள் அவ்வளவாக நம்மளோட பார்வையை கவர்வதில்லை. ஆனால் இந்த வேப்பம்பூவிலிருந்து வெளிக்கிளம்பும் ஒரு வகையான வாசம் மஞ்சளையும் சாணத்தையும் லேசாக தீயிட்டு கருக்கினால் வருமே, அதுபோல் ஒரு வாசம். இதை நுகராமல் வேப்ப மரத்தை தாண்ட முடியாது பங்குனி மாதத்தில் குறிப்பாக. கேன்சர் கிருமிகளை கொல்வது, குளிர்ச்சி தருவது, குடற்புண்களை சரி செய்வது, மன நிம்மதியை தருவது, பல் சுத்தம் செய்வது போன்ற பல இதையும் தாண்டி சர்க்கரை வியாதிக்கு விசேஷமாய் எதிரியாய் இருக்கிறது இந்த வேப்பம்பூ என்பதை இன்னொரு ஸ்பெஷாலிட்டியாக சொல்லலாம். நீரழிவின் பேரழிவு வேப்பம்பூன்னு சொல்கிறாங்க. இது சித்திரை மாதத்தில் வரும் என்றாலும் பங்குனி ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்படி சாப்பிட வேண்டும் அப்படியே முழுங்காமல் ஒரு கரண்டி வாரத்தில் ஒரு நாள் போதும். தேவையான ஒரு கரண்டி வெல்லம், அதற்கு பிறகு அதை போட்டு மென்று சாப்பிட்றலாம் நேரடியாக சாப்பிட்றதுக்கான வழிவகைகள் சொல்கிறாங்க. இல்லைன்னா பச்சடி, ரசம், அவியல்னு ஆயிரம் நம்ம மெனுக்களை நம்ம இன்டர்நெட்டில் தட்டினோம்னா குறிப்புகளை பார்த்து எப்படியாவது இதை சாப்பிடுங்க என்று சொல்கிறாங்க. நம்ம பெரியவங்க இதை நம்ம சாப்பிட வேண்டும், நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சித்திரை முதல் நாளன்று வாழைப்பழத்தோடு சாப்பிட வைத்திருக்கிறார்கள். ஆனால் இதை நம்ம சாங்கியமாக கூட இப்போ கடைப்பிடிக்கிறதில்ல, பொதுவாக மறந்து போயிட்டோம். வேப்பம்பூ பொக்கிஷத்தை சேகரித்து பத்திரப்படுத்துங்கள் இந்த மாதங்களில். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். கேன்சர் கிருமிகளை கொல்லும், குளிர்ச்சி தரும், குடற்புண்ணை சரி செய்யும், பல் சுத்தம் செய்யும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சர்க்கரையையும் கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க வெறும் வேப்பம்பூ. இது நாட்டு மருந்து கடையில் தான் போய் வாங்குவேன்னு அடம் பிடிக்கிறதுங்க போய் வாங்கலாம். எப்படியாவது சாப்பிட்டா சரி. அந்த காலத்தில் சித்திரை ஒன்றாந்தேதி வருஷப்பிறப்பன்று வாழைப்பழத்தில் வேப்பம்பூ வச்சு சாப்பிட்றதுங்கிறது ஒரு சாங்கியமாக இருந்திருக்கிறது நம்ம முன்னோர்களின் அனுபவ அறிவு. வாழ்க வளமுடன்.